அதனால ஏதோ புதுசா நம்ம வந்து நினைக்க கூடாது. அவங்க இ- இ- இங்கே கீழ்ப்படிய முடியாதவன் அங்கேயும் கீழ்ப்படிய மாட்டான். சில சபைகள்ல பாத்தீங்கன்னா அந்த ஊழியர்களுக்கு அவங்க கீழ்ப்படியவே மாட்டாங்க. ஊழியக்காரர் அவங்க கீழ்ப்படியணும்னு நினைப்பாங்க. யாருக்கு? மக்களுக்கு. புரிஞ்சுதா உங்களுக்கு? இவங்க யாருக்கு கீழ்ப்படிய மாட்டாங்க? உங்களை நடத்துகிறவர்கள் உங்கள் ஆத்துமாக்களுக்கு உத்தரவாதிகள் ஆனபடியால் ஆ, முடிச்சு விடுங்க, அவர்களுக்கு கீழ்ப்படிந்து என்ன செய்யுங்க. அங்க என்ன சொல்லப்பட்டிருக்கு? உங்களை நடத்துறவங்க உங்கள் கண்காணிகளா இருந்து உங்கள் ஆத்துமாக்களுக்கு அவங்க உத்தரவாதம் பண்றாங்க, அதனால அவங்களுக்கு நீங்க என்ன செய்யுங்க, கீழ்ப்படிந்து அடங்குங்கன்னு சொல்றாங்க. ஆனா அப்படியே உல்டாவா சபையில் நடக்குது. உங்களை நடத்துகிறவர்களுக்கு நீங்கள் சோத்துக்கு உத்தரவாதம் பண்றதுனால அவர்களை கீழ்ப்படிய பண்ணி அடக்குங்கள். இவன் காணிக்க கொடுக்கிறாங்கிறதுக்காக, இவன் சபையை விட்டு போயிருவாங்கிறதுக்காக, இவன் கீழ்ப்ப இவன் வந்து கோச்சுக்கிட்டு போயிருவாங்கிறதுக்காக ஊழியக்காரர் ஜனங்கள் இஷ்டத்துக்கு என்ன செய்யறது, ஆடுறது. அது ஆரோனுடைய வேலை. எங்களை நடத்தி கொண்டு போறதுக்கு தெய்வத்தை உண்டு பண்ணணும்னு ஜனங்கள் சொன்னா தொலைச்சிருவேன் பயம் இல்லைங்களா? என்ன நினைச்ச? போயிருக்காருல வருவார், மேகம் அங்கதானே இருக்கு, மேகம் விலகுனா பேசுவோம், கிளம்பு கம்முன்னு இருக்கணும் அப்படின்னு புத்தி சொல்றதை விட்டுவிட்டு எல்லாத்தையும் கரட்டி கொண்டு வா, நான் கண்ணுக்குட்டி செய்ய தெரியும் செஞ்சு தாரேன். அவன் யாரு? இந்த மக்கள் சொல்றபடி நான் என்ன வாசிக்கிறவன். பாஸ்டர் சோத்திரம் உங்களுக்கு என்ன தெரியும் இப்படிலாம் சொன்னா போயிருவாங்க. போறாம்ல, உன்னை விட்டு போறவன் நரகத்துல விழுவான். அந்த அறிவு கூட இல்லை உனக்கு. அவனுக்கு அவனுக்கு ஆத்மாவுக்கு மேல அக்கறை இல்லாத பயலுக்கு நீ என்னத்த போய் அங்க போய் Praise the Lord. Hallelujah. பய பயப்படுறது ஊழியக்காரன் போயிருவானோ கிளம்பிடுவானோ, எதுக்கு? சொத்துக்கு. எல்லாம் போல யாரா இருந்தாலும் கர்த்தர் போஷிப்பார் ஊழியக்காரன். Praise the Lord. ஆகாப்பு வரட்டினாலும் சரி, யேசபேல் கொல்ல தேடினாலும் சரி, என் தேவன் எலியாவை கர்த்தர் போஷிக்க கடனாளியாக இருந்தார். ஆமென். தம்முடைய ஜனங்களை கர்த்தர் போஷிக்கிறவராகும். இல்லைங்களா? நான் சொல்றது சரிதானுங்களே? தோத்தர் இவன் என்ன பண்றது? ஏ அவன் உன் ஊழியக்கார உன் ஆத்துமாக்கு உத்தரவாதி. அந்த ஐஸ்வர்யவான் நான் பாதாளத்துல கடந்துட்டு குமுறும் போது மோசே என்னது, ஆரோ ஆபிரகாம் என்ன தெரியுமா சொன்னாரு? பூமியில அவங்களுக்கு மோசேயும் தீர்க்கதரிசிகள் உண்டு, அவங்க சொல்றபடி கேட்டா லாசரு மாதிரி இங்க வரட்டும், இல்லைன்னா அங்கதான் வருவான். இதுக்காக ஸ்பெஷலா ஸ்பெஷல் பர்மிஷன்ல யாரையும் என்ன செய்ய முடியாது. செத்து போனவனை கொண்டு வந்து இல்ல இல்ல அப்படியெல்லாம் ஒண்ணும் நடக்கலன்னு என்ன செய்ய முடியாது, சொல்லித்தர முடியாது. நல்லா அவர் அழகா சொல்றாரு பாரு. பூமியில இருக்கிறவன் சொல் பேச்சு கேட்காதவன் இங்க இருந்து குதிச்சுட்டு போய் சொன்னா மட்டும் நம்ப வாழ போறான். அங்க சொல்றவனை கேட்காதவன் எவன் சொன்னாலும் கேட்க மாட்டான்ல. யாரு சொன்னா? சொன்னாரா சொல்லலையா? மரித்தோரிலிருந்து ஒருவன் போய் சொன்னால் என்ன செய்ய மாட்டாங்க, அவர்கள் நம்ப மாட்டார்கள்.
அப்ப யார மேய்க்கிறத விட்டுறணும்? ஊழியக்காரனை மேய்க்கிறத விட்டுறணும். சபையில என்னைக்கும் தெரிஞ்சுக்கிடணும், நான் தானே கொடுக்கறேன்ல, நான் சொல்றபடிதான் நடக்கணும், தொலைச்சிருவேன். தோத்திரம், பிரைஸ் the Lord. அவருடைய வாயா தான் நான் இருக்கணுமே ஒழிய உங்களுக்கு நான் வாடகை வாய் இல்லை. என்னைக்கும் இந்த ரகசியத்தை நீங்க புரிஞ்சுக்கிடுங்களேன். இன்னைக்கு சில சில இடங்களை நான் பார்க்கிறேன், நம்ம மக்களை பொறுத்த அளவுக்கு ஒரு குழப்பம் இல்லை, குழப்பினாலும் கவலை இல்லை. பிரைஸ் the Lord. தோத்திரம் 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 நான் பாட்டு போயிருவேன். Praise the Lord, அல்லேலூயா. வெறும் அஞ்சு தோத்திரத்துக்கு தான் அந்த குழப்பம் எல்லாம். என்னது மொத்தமே அஞ்சு தோத்திரம் தம்பி, அதுக்கு மேல கிடையாது. எந்த குழப்பம் வந்தாலும் நான் இப்ப செய்ய போற பெரிய விஷயம் என்ன தெரியுமா? தோத்திரம் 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 தோத்திரம், முடிஞ்சு போச்சு போ. மத்ததை கர்த்தர் பார்த்துக்கிட்டு ஏன் வேலையாது? Praise the Lord, அல்லேலூயா. அவரை மாற்றியே ஆகணும், அவரை தூக்கியே ஆகணும், அவரை இல் எதுக்குல எதுக்கு சோதரன்? ஒரு நாளும் நீங்க நீங்க நம்முடைய சபையில நீங்க நினைச்சுக்கிடணும், ஊழியக்காரன் என் சொல் கேட்கணும் தயவு செய்து எதிர்பார்க்கிறாங்க. அது எனக்கு சரியா தப்பா தீமையா நன்மையான்னு தெரியாது, ஆனா உனக்கு அது தீமை தான். யாருக்கு அது தீமை தான்? என்னை அப்படி நீ வணைஞ்சிட்ட, என்னை அப்படி நீ உருவாக்கிட்டேன்னா நீ தான் நரகத்துக்கு போற. அதை விட்டுட்டு அவனை சுதந்திரமாக வசனத்தை பேச அனுமதி. ஊழியக்காரனை பாஸ்டர் நீ வசனத்தை மட்டும் பேசு பாஸ்டர், போதும், நீ வசனத்தை மட்டும் விளக்கி சொல்லுங்க, உனக்கு எப்படி வருதோ நல்லா விளக்கி தைரியமா பேசு, தைரியமா வாயை திறந்து பேசு. ஏன் பயப்படுற? எனக்காக பயப்பட வேணாம், நான் கொடுக்குறேங்கிறதுக்காக பயப்பட வேண்டாம், நான் வருத்தப்படுவேன் நான் கோச்சுக்கிடுவேங்கிறதுக்காக பயப்பட வேண்டாம், எனக்கு வேதனை ஆகும்லாம் நீ பயப்பட வேண்டாம். நீ கர்த்தருடைய சமூகத்தை வந்து வசனத்தை சொல்லியா, எனக்கு விரோதமா அந்த வசனம் வந்தா அது என்ன வெட்டுச்சுன்னா எனக்கு ஆசீர்வாதம் தாயா, நான் அதை அல்ல தட்டுறது இல்ல, சந்தோஷமா வாங்கிக்கிறேன். என்ன கொஞ்ச நேரம் கண்ணீர் வரும், கொஞ்ச நேரம் லைட்டா வலிக்கும். வெட்டுனா யாருக்கு தான் வலிக்காது, குத்துனா யாருக்கு தான் கண்ணீர் வராது? பிரைஸ் the Lord. ஆனா அது என்னை சாவடிக்காதுல்ல. பிரைஸ் the Lord. அது என்ன சாவடிக்காதுல்ல, என்னை திருத்தும்ல, என்ன செதுக்கும்ல, என்ன பரிசுத்தவானா மாத்தும்ல. என்ன கொல்றதுக்கு இல்ல தேவன் என்ன பேச மாட்டான். தைரியமா வாய் திறந்து பேசியா நீ, நான் கேட்க. Praise the Lord. அதைத்தான் சங்கீதக்காரன் சொன்னான், நீதிமான் என்னை தயவாய் குட்டட்டும், என் தலை என்ன செய்யறதுல அது அல்ல தட்டுறதுல, அது என்னைய போல நான் வாங்கிக்கிடுவேன் அப்படின்னு சொன்னது எதுக்கு தெரியுமா?
Praise the Lord. நான் செதுக்கப்பட வேண்டும் என்பதற்காக. இன்னைக்கு அதை தேவனுடைய பிள்ளைகள் நம்பணும். தோத்திரம். சிலால் சபையை மாத்திரா, சிலால் ஊழியரை மாத்திரா, அவன் பவருக்கு தகுந்த மாதிரி. சொல்லுங்க எப்படி? அவன் பவருக்கு தகுந்த மாதிரி. அவன் பவரா இருந்தா ஊழியக்காரனை மாத்திடுறான், அவன் பவர் கம்மியா இருந்துச்சுன்னா ஆளை மாத்திடுறான். அப்படி ஆட்கள்லாம் நம்ம சேர்த்துக்கிட கூடாது பாருங்க.